இன்றைய காலகட்டத்தில் கடன் மோசடி வழக்குகள் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. சில நேரங்களில் மற்றவர்களுடைய பெயரில் கடன்கள் எடுக்கப்படுது, அது அவங்களுக்கே தெரியாது. இது சிபில் ஸ்கோரை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் அவங்களுக்காக கடன் பெறுவதும் கடினமாகிடும். அத்தகைய சூழல்ல உங்கள் பெயரில் ஏதாவது தெரியாத கடன் வாங்கப்பட்டுள்ளதா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஆவணங்களை தவறாக பயன்படுத்தி யாராவது கடன் வாங்கியிருக்காங்களான்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் CIBIL score, PAN card, Aadhaar மற்றும் வங்கி அறிக்கை ஆகியவற்றின் உதவியுடன் உங்கள் பேரில் ஏதேனும் கடன் இருக்கா இல்லையான்னு இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாயிண்ட் நம்பர் 1, சிபில் ஸ்கோரை செக் பண்ணுறது மூலமாக உங்கள் பேரில் ஏதேனும் தெரியாத கடன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் நம்பர் 2, உங்கள் பேரில் ஏதேனும் கடன் இருக்கா இல்லையா அப்படின்றத உங்கள் பேன் கார்டு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் நம்பர் 3, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வங்கி அறிக்கைகள் மற்றும் SMS அலர்ட்களை கவனமாக படிக்கணும். ஏதாவது தெரியாத இஎம்ஐ கழிக்கப்பட்டால் உடனடியாக நீங்கள் வங்கியை கான்டாக்ட் பண்ணணும். பாயிண்ட் நம்பர் 4, உங்களிடம் கிரெடிட் கார்டு இருந்தால் அதில் மாதம் மாதம் மந்த்லி ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் தெரியாத கடன் பற்றிய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை மோசடி நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உடனடியாக பேங்க்கை கான்டாக்ட் பண்ணி கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிடுங்க, மறக்காம.